நீ <muchas> <muchas>

அண்ணா மேல் நார் கேக்கீங்க ஐயே வர வேண்டியதுக்கு வந்துட்டோம் கூட எக்கறே பதாலுடா நீரே மூரே கார்ப்படிங்க நீங்க ஐயோ வந்துட்டீங்க ஒரு தடவை சொல்லுங்க ஜாஜுட்டியா கொட்டிவள கேக்கறல்ல அண்ணா நம்ம டக்கெட் கூட இல்ல நீ ஏಳ್்கோ சூப்பர் कले देवि वरी

ಕೊಡ್ತಾರ ಎಲ್ಲ ಕೊಡ್ತಾರೆ ಮನೇಲಿ ಯಾರು ಕೂತ ಯಾರು ಕೊಡ್ತಾರ ಯಂತ್ರ ಕಟ್ಟಿದ್ರೆ ಕಟ್ಟಿದ್ರೆ ಒಂದಕ್ಕೆ ಒಂದಕ್ಕೆ ವರ್ಷ ಅಲ್ಲ ವರ್ಷವರ மலை கட்டி ஆறுவரை ಇಲ್ಲ ಇಲ್ಲ ಏನ್ ಬೆಲೆ ಕಟ್ಟಿರಿ ಎಂಟು ಸಾವಿರ ಎಲ್ಲ ಟಗುರ್ ಮರಿಯಲ್ಲ ಎಲ್ಲ ಟಗುರ್ ಮರಿ ನಾನು ಅಲ್ವಾ போன்றா போண்ணா தோன்றா